சிவன் சாரி, நான் கேட்கிறேன். என் மாப்பிள்ளைக்கு பாத்தீங்களா? ம். கோழி பட்டு வீடு போகுது. வீ அப்படி கிடையாது. காடு வா காடு வாவானுது, வீடு போ போனுது. சொல்லு, திருப்பி போடு எழுதி. இந்த ரைம்ஸை நல்லா தெரிஞ்சுக்கோ. காடு வாவானுது, வீடு போ போனுது. போடு ரைம்ஸ், கரெக்டாக போடு ரைம்ஸை. வீடு போ போங்குது, காடு வா வாங்குது. சொல்லு. இந்த வயசில் நான் எவனையும் கல்யாணம் முடிச்சுட்டேனா? எவன் குடும்பத்தையும் கெடுத்துட்டேனா? எவனையும் கூட்டிட்டு ஓடிட்டேனா? நான் இனிமே தானே கல்யாணம் முடிக்க போகிறேன். இருபத்தி அஞ்சு வயசு பையன் ரெடியாக இருக்கான். சரியா? எனக்கு வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் பார்க்குற மாதிரி என் கூடயே இருக்கணும். ம். லைக் போட்டியா நீ? சரி சரி, எல்லாரும் போங்க, நான் போகிறேன். மினியனுக்கு என்னாச்சா? மினியன்னா யாருன்னே தெரியல. போட்டாவையும் காணோம், முகத்தையும் காணோம். பிரியா பட்டு பாய் போடு.
ரியா பாய் போடு, பர்வீன் பாய் போடு, நம்ம போய் தூங்குவோம். சிவன் பாய் போடுடி. இன்ஸ்டாவை பார்த்தா தெரிஞ்சு போயிடும் யார் யாருன்னு. காட்ட மாட்டாங்களே. ம் என் இன்ஸ்டாவை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறாங்க. ஆ பாய், நான் போய்க்கிறேன், நான் தூங்க போறேன் பட்டு. அம்மா அப்பா, நான் தூங்க போறேன். சரியா, எல்லாரும் தூங்குங்க. மகேஷ் ஹாய். மோகனப்பிரியா என்ன வாயை பொளக்குற? என்னடி வாயை பொளக்குற? பாருடி, இதே கலர் தான் சேலை இருக்கு நாளைக்கு. இதாவது சரி பாய், போயிட்டு வாடியே. சிவன் உன்னை எப்படி வந்தேன்? வாடி ஒழுங்கா நம்ம லைவுக்கு. எங்கேயோ போயிட்டு கடலை போட்டு கிடலை போட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து என்னைய வஞ்சேன்னு சொல்கிற, தா சாக்கு போக்கு சொல்கிற. ஆ.